காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும். ஓர பார்வை வீசுவான் உயிரின் கயிறில் விழுமே. செவ்விதழ் வருடும் போது தேகத்தங்கம் உருகுமே. உலகின் ஓசை அடங்கும் போது உயிரின் ஓசை தொடங்குமே. வானிலா நானுமே முகிலெழுத்து கண் மூடுமே.
இங்கே பாரு ஸ்ரீ.
ஆ, எது பேசுகிறதா இருந்தாலும் கையெடுத்துட்டு பேசலாமே. எனக்கு காது நல்லா கேட்கும். ஆ, கை எடுக்கிறியா?
இல்லை இல்லை, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் கை அங்கேயே இருக்கட்டும். நான் கையை எடுத்துட்டேன்னு வையேன், நீ பேச ஆரம்பிச்சிருவ, என்னை பேசவே விட மாட்டேன். ஸோ கை அங்கேயே இருக்கட்டும். எதில் முடித்தேன்? ஆ, இங்கே பாரு ஸ்ரீ, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. நான் உன்னை லவ் பண்ணுறேன், அதே மாதிரி நீயும் என்ன லவ் பண்ணுற. ஆனால் அது உனக்கு தெரியுது, சொல்ல மாட்டேங்கிற. ஏன்னு தான் தெரியல.
நான் வந்து சொன்னேனா உன்கிட்ட நான் லவ் பண்ணுறேன்ட்டு?
நீ என்னை லவ் பண்ணுறன்றதை வாய் திறந்து தான் சொல்லணும்னு இல்லை ஸ்ரீ. உன்னை பார்த்தோன்னே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீ என்னை லவ் பண்ணுறேன்னு. ஸோ நீ சொன்னாதான் எனக்கு தெரியும்ட்டு இல்லை, ஓகேவா? உனக்கு ஞாபகம் இருக்கா ஸ்ரீ, நம்ம ஃபஸ்ட்டு மீட் ஒரு இன்டர் ஸ்கூல் காம்படிஷனில் ஸ்கூல் படிக்கும்போது சின்ன பொண்ணு, நான் சின்ன பையன். அப்போ பார்த்தது உன்னை. உன்னை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் அதை உடனே வந்து சொல்ல முடியல எனக்கு. அப்போ ரொம்ப பயம். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய டைம் எடுத்து எப்படியோ தைரியத்தெல்லாம் வர வச்சு உன்கிட்ட வந்து நான் லவ்வையும் சொன்னேன். நான் சொன்ன டைமில் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது உனக்கு என் மேலே லவ் இருக்குன்னு. நீயும் சொல்லலாம் தான் இருந்த, ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் மறைச்சிட்ட. அது என்ன ரீசன் தான் எனக்கு தெரியல. ரீசனை நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ரீசன் கிடைக்கல. ஆனால் உனக்கு என்ன வேணாம்னு சொல்கிறதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ரீசனை மட்டும் என்னன்னு என்கிட்ட நீ சொன்னால் போதும். நீ என்ன லவ் பண்ணுறியா லவ் பண்ணலையா இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இப்போ நான் கேட்டால் கூட லவ் பண்ணலைன்னு தான் நீ சொல்லுவ. ஆனால் அதை நான் நம்ப மாட்டேன்.
ஆ, உனக்கே தெரியுதுல்ல ஏதோ ரீசன் இருக்குன்னு. அப்புறம் ஏன் திருப்பி திருப்பி லவ் பண்ணுறேனா இல்லைன்னு கேட்குற? எத்தனை வாட்டி கேட்டாலும் என் பதில் இல்லை தான்.
சரி ஓகே, உனக்கு அப்படி ஒரு ரீசன் இருக்குது அப்படின்னா என்னன்னு சொல்லு. அது உண்மையாலே வேலிடான ரீசனா கரெக்டாக இருக்கா அப்படின்னு வேணா நான் பார்த்து ஓகேண்ணா கரெக்டுனா உன்னை விட்டு போயிடுறேன். என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது. அது எதுக்கு நான் சொல்லணும்?
ஏய், என்னடி ஆச்சு? ஸ்ரீ, என்னாச்சு? அதை நாங்கள் கேட்கணும். என்ன உளறிக்கிட்டு இருக்க? உளறனா? ஆமாம், புலம்பிட்டு தான் இருந்த. ஆமாம், யார் உன்னை லவ் பண்ணுறாங்க? லவ் பண்ணல லவ் பண்ண கத்திக்கிட்டு கிடக்குற? நான் புலம்புனதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு குரங்கு மாதிரி இந்நேரத்துக்கு தூங்காமல் அங்கே போய் உட்காந்துருக்க? ஆ, எனக்கு தூக்கம் வரல, அதனால முழிச்சிருக்கேன். படுத்தாதான் தூக்கம் வரும், உட்காந்துட்டே இருந்தால் தூக்கம் வருமா? உங்களுக்கு என்ன, உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வருது, தூங்குறீங்க. எனக்கு தூக்கம் வரல, முழிச்சிருக்கேன். அப்பாடா, இப்படியே நம்ம டாப்பிக்கை மறந்துட்டாளுங்க. இப்படியே பேசி சமாளிச்சிருவோம். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பேசிகிட்டு இருக்க போகிற? இங்கேருந்து போகிற வரைக்கும், இல்லைன்னா எனக்கு பழகுற வரைக்கும். அதெல்லாம் சரி, அதான் தூக்கம் வரலன்றியே, ஏதாவது கதை சொல்கிறியா? என்ன உனக்கு தூக்கம் வரலையா? இன்னத்துக்கு கதை கேட்டுட்ருக்க? எங்கேருந்து தூங்குனாதான் கனவு வருதே. அதானே, எப்போவுமே நான் கதை சொன்னாலே தூக்கம் வருதுன்னு தூங்கிடுவேன். இன்னைக்கு ஏன்ட்ட கதை கேட்குற? என் நேரம் அப்படி இருக்குது, உங்ககிட்ட வந்து கதை கேட்குறேன், சொல்லேன். எப்பா அவன் மூஞ்ச பாரேன், நல்லா கதை சொல்லணுன்னே அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி எரியுது. சரி ஓகே, நான் கதை சொல்கிறேன். என்ன கதை சொல்லட்டும்? ஃபஸ்ட்டு நம்ம அட்மின் போட்டாங்கல்ல ஸ்டோரிஸ், அதோட கண்டினியூஷன் மாதிரியே சொல்கிறேன். அதில் டாப்பிக்கை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போட்டாங்கல்ல காதல் கனவேன்ட்டு ஒரு ஸ்டோரி. அதில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. யார் யார் இருந்தாங்க? இசை, அன்பு, அப்புறமா வெற்றி, காயத்ரி, அதுக்கப்புறம் கிருஷ்ணா, நிலா, இவங்களாம் பேராக இருந்தாங்களா? ஆ, கதிர், திவ்யா, இவங்களாம் பேராக இருந்தாங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டோரியில் நான் ஒரு ஸ்டோரி சொன்னேன். இந்த காலேஜை வந்து இந்த ஹாஸ்டலில் சேர்றதுக்கு முன்னாடி எங்கள் வாசலில் வச்சு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு கதை. அதுலேயும் வெற்றி, காயத்ரி, கிருஷ்ணா, நிலா, அப்புறமா வந்து அன்பு, இசை எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் காதல் கனவையில் வேறு மாதிரி இருந்தாங்க, நான் சொன்ன கதையில் வேறு மாதிரி இருந்தாங்க. இப்போது காதல் கனவையில் வர அவங்க 3 பேர் யாராவது ஸ்டோரி வேணுமா, இல்லை நான் கதை சொன்னேன்ல அந்த ஸ்டோரியில் இவங்களெல்லாம் சொன்னால இவங்கள யார் ஸ்டோரியாக வேணுமா? டாப்பிக்கை செலக்ட் பண்ணுங்கள். நல்லா யோசித்து சொல்லு. கண்டிப்பாக உனக்கு கதை கேட்கணுமா? ஏன்னா அவள் டாபிக் என்னன்னு சொல்கிறதுக்கே ஒரு மணி நேரம் பேசியிருக்கா. அப்போது கதை எவ்வளோ லென்த்தாக போகும் நீயே யோசிச்சுக்கோ. இப்போ தான் டாப்பிக்கே பேசி முடிச்சிருக்கா. தயவு செஞ்சு யோசிச்சு சொல்லு. பேசாமல் தூங்கிடுவோமா? என்ன ஏஞ்சலக்கா திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு போவோமேன்னு. ஃபஸ்ட்டு எபிசோடில் வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். நடுவில் எப்பவுமே நம்ம வரவே இல்லை. ஒருவேளை ஆடியன்ஸ்லாம் நம்மளை மறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதான் ஒரு அட்டண்டன்ஸை போடுவோமேன்னு கூப்பிட்டேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இசையையும் அன்புவையும் பூமிக்கு அனுப்பி வச்சோமே, இப்போ எப்படி இருக்குதுங்க, என்ன பண்ணுதுங்க, ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வந்துச்சா? ஃபஸ்ட்டு இருக்காங்களா ரெண்டு பேரும்? ஏன்னா ஒரே இடத்துல விட்டு வச்சிருக்கோம்ல, அடிச்சுக்கிட்டு மாறி மாறி கொளுத்து இருந்துச்சுங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம தானே பார்க்கணும். வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அதனால தான் கேட்குறேன். சண்டை முத்தி போய் மாறி மாறி கொளுத்திக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அதெல்லாம் இருக்காங்கக்கா, நல்லா தான் இருக்காங்க. என்ன சண்டை தான் போட்டுக்கிட்டே இருக்காங்களா? நேரமும் விதியும் தான் ரொம்ப பாடா படுறாங்க அங்க.
அவனுங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்தானுங்கன்னா என் உயிரை எடுத்துட்டு இருப்பானுங்க. அதனால தான் அவனுங்களை அங்கே அனுப்பி வச்சிட்டேன். படட்டும்.
ஆமாம் ஏஞ்சலக்கா, இது என்ன புதுசாக பொம்மை?
ம் ஆமாம், அதை சொல்ல தான் கூப்பிட்டேன், அதுக்குள்ளே மறந்துட்டேன். பேச்சு அப்படியே மாறிடுச்சு பாரேன். சரி, நான் சொல்கிறத நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க, இந்த பொம்மை எடுத்துகிட்டு நேராக பூமிக்கு போகிறீங்க. இசையும் அன்பையும் பார்க்குறீங்க. ஏய் இருங்க இருங்க, என்ன பேச வரேன்னு முழுசாக கேளுங்க, அதுக்குள்ளே வாயை பொழக்காதீங்க.
அக்கா அக்கா, நாங்கள் என்னக்கா பண்ணோம்? எங்களை எதுக்குக்கா இப்போ அவங்கக்கிட்ட அனுப்புறீங்க? நீங்கள் என்ன தண்டனை வேணால் கொடுங்க. நாங்கள் எதாவது தப்பு பண்ணியிருந்தோன்னா அதை நாங்கள் இங்கேயே ஏற்றுக்கிறோம். அவங்கக்கிட்ட மட்டும் அனுப்பி வைக்காதீங்கக்கா. அதுங்க ரெண்டோட நிமிஷம் தாங்க முடியாதுக்கா.
பதறாதீங்க பக்கிகளா, என்ன பேச வரேன்னு முழுசாக கேளுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், விதிப்படி அன்பும் இசையும் தான் சேரணும்னு இருக்குது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் இங்கே இருந்தால் சேர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் பூமிக்கு அனுப்பி வச்சுருக்கோம். அவங்களோட விதி அப்படி எழுதியிருக்கு, அது நமக்கு நல்லாவே தெரியும். சரியா? இப்போ என்ன பிரச்சனைனா, அவங்கள அங்கே அனுப்பி வச்சோம் எந்த பிரயோஜனமும் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க, இந்த பொம்மையை எடுத்துகிட்டு கீழே போய் அவங்கள பார்த்துட்டு அவங்கக்கிட்ட இந்த பொம்மையை கொடுத்துட்டு வந்துடுங்க.
அப்பாடா, கொடுத்துட்டு வந்துடலாமா?
ஆ கொடுத்துட்டு வந்துடலாம் வந்துடலாம். போய் பார்த்து பேசிட்டு இதை கையில் கொடுத்துட்டு நீங்கள் வந்துடுங்க.
ஏன்க்கா அப்போ கூட இது வெறும் பொம்மை தானே, இப்படியே தானே இருக்கு. இது என்ன பண்ணும்? அங்க எடுத்துட்டு போய் வச்சா மட்டும் இப்படியே தானே கிடக்கும்.
அதெல்லாம் இது நிறைய பண்ணும். அது பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அதுக்கு ஒரு சில விஷயத்தெல்லாம் பண்ணணும். நான் பண்ணி தான் உங்ககிட்ட தருவேன், கவலைப்படாதீங்க. இப்படியே பொம்மையெல்லாம் உங்ககிட்ட தர மாட்டேன். நீங்கள் கீழே எடுத்து போய் தந்துட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அதுவே பார்த்துக்கும்.
அப்போது இந்த பொம்மை பேசுமா?
ம் பேசும் பேசும், இரு. டேய் தம்பி இங்கே வா.
என்னக்கா கூப்பிட்டீங்க? பிளான் எல்லாம் சொல்லியாச்சா? எல்லாமே ரெடியா?
எல்லாமே ரெடி தான். இவங்க ரெண்டு பேர் கூட தான் நீ போக போகிற.
Wow, nice girl. உன் பேர் என்ன டார்லிங்? ம், நக்ஷத்ரா. அது என் ஆளு. கொய்யால பூமிக்கு போனாலும் இதே பிரச்சனை, மேலே வந்தாலும் இதே பிரச்சனை. டேய், எல்லாருமே ஒரு ஒருத்தி ஆளு ஆளுன்னு சொல்லிட்டா நாங்களும் யாரடா பார்க்கறது?
நீ எல்லாம் யாரையும் பார்க்க வேணாம், சொன்ன வேலையை மட்டும் செஞ்சா போதும்.
அதானே, கடைசி வரைக்கும் என்ன சேரவே விட மாட்டீங்க. இப்படியே சிங்கிளாக தான் இருக்கணும் என்ன?
சரிடா, ரொம்ப புலம்பாத, கிளம்பு போ.
போ போனா என்ன இப்படியேவா போக முடியும்? ஏதோ ரெடி பண்ணுறேன்னீங்களே எனக்காக, எதில் நான் போனோம்?
ஐயோ, வர வர எனக்கு மறதி அதிகமாயிட்டே இருக்குது. உங்ககிட்டலாம் ஏதாச்சும் ஒன்று பேசலான்னு வந்து வேறு ஏதாவது பேசி அப்படியே மறந்து போயிடுறேன். உனக்கு இதோ இந்த பொம்மையை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொம்மைக்குள்ளே தான் நீ போகணும். நீ போயிட்டேன்னா அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்க.
என்னது பொம்மையா? இது என்ன ஒரு மாதிரி பெருசா இப்படி இருக்கு? பொம்மைக்குள்ள தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது போகிறது தான் போகிறேன். ஒரு நல்ல பொம்மையாக பார்த்து எடுக்கக்கூடாதா? இது என்ன ஃபுல்லாக முடி முடியா குண்டா, நல்லாவே இல்லை.
இவ்வளோ ரெடி பண்ணதே பெரிய விஷயம், மூடிக்கிட்டு போ.
என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்க, பார்த்துக்கிறேன். ஏன்க்கா ரெடி பண்ணதை ரெடி பண்ண, இந்த மாதிரி கண்ணு மூக்கெல்லாம் இல்லாத மாதிரி ஏதாவது பொம்மையாக ரெடி பண்ணியிருக்கலாம்ல. பாரு, என் கண்ணு தனியாக இருக்குது, அது கண்ணு தனியாக இருக்குது.
டேய், இதுதான்டா கிடச்சிது பொம்மை, வேற பொம்மை கிடைக்கல. நான் என்ன பண்ணுறது? ஆடியன்ஸ் கூட இவ்வளோ கேள்வி கேட்க மாட்டாங்க போல. நீ கேள்வி கேட்கறத பார்த்து அவங்க ஒருவேளை ஓ இப்படி இருக்குமோ அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்பாங்க போல. ஏன்டா இப்படி பண்ணுற?
ஏஞ்சலக்கா, நீ ஏன் இப்போ பேசுன?
நான் பேசலப்பா, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் கொந்தளிச்சு போய் நம்ம அட்மினே பேசுகிறாங்க.
நானே ஒரு மணி நேரம் தேடி கண்டுபிடிச்சி அதில் இந்த பொம்மைக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு போட்டு அழகாக இருக்குதே, சரி நமக்கு எப்படியே கிடச்சிருச்சுன்னு கிராப் பண்ணி எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து வச்சா நீ 1008 குறை வேறு சொல்கிறதில்ல.
ஐயோ அட்மினக்கா, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, இதுவே ஓகே தான். நானே ஏதோ சின்ன பையன் வேலை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன், நீங்களும் வேலையை விட்டு வந்து எனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. போங்கக்கா, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்கள் போய் அதை பாருங்க. எனக்கு இந்த பொம்மை ஓகே தான், நான் எதுவும் சொல்லலை.
சரி ஏஞ்சலக்கா, நாங்கள் போய் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புறோம்.
ம் சரி, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக விட்டுட்டு வர வழியை பாருங்க. நைட்டுக்குள்ளே உங்களுக்கு இங்கே நிறைய வேலை இருக்கும்ல.
ம் சரி அக்கா.
குன்றத்திலே குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே உன்னதமா பெண்கள் எல்லாம்.
என்ன விளையாடுறீங்களா எல்லாரும்? இத்தனை நாள் இவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு திடீர்னு வந்து இன்னிலிருந்து உனக்கு பொண்ணு பார்க்குறோன்னா எனக்கு புரியலையே, என்ன கதை? கதை ஒன்றும் ரொம்ப பெருசெல்லாம் இல்லைடா, சின்ன கதை தான். உனக்கு பொண்ணு பார்க்கறது அவ்வளோதான். சிவா வேணாம், சும்மா இருந்துரு. உன்னை விட்டுட்டாங்கன்னே அப்படியே குதிக்காத. இதுக்கு தான் நேற்று ஃபுல்லாக உருன்னு இருந்தியா? ம் ஆமாண்டா, எப்படி சொல்கிறதுன்னு முழிச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலையை சொல்லிட்டேன் எப்படியோ. உன்னை தனியாக கவனிச்சுக்கிறேன், முதல்ல உங்களை முடிச்சுட்டு வரேன். அம்மா என்னம்மா?
டேய் என்னடா பண்ண சொல்கிற? சிவாக்கு தான் ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு போனோம். ஆனால் போன இடத்துல அவர் என்னென்னமோ சொல்லிட்டாரு. அதான் உனக்கு பார்க்குறோம்.
ஏம்மா பார்த்தது தான் பார்த்தீங்க, இந்த ஜோசியரை கொஞ்சம் முன்னாடி பார்த்துருக்க கூடாதா?
உன்னை விட்டுட்டோமேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, சரியா? உன் வாழ்க்கையில் எவ்வளோ ஒருத்தி வரப்போகிறாளாம், நீ குதிச்சிட்டு இருந்தியே உலகத்திலேயே இல்லாத ஒருத்திக்காக. அவள் தான் நினைக்கிறேன். அவள் வந்ததுக்கப்புறம் அவள் உன்னை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்ட போகிறாளாம். அதான் நாங்கள் இதுக்கு ரொம்ப பாடாப்படுத்திக்கிட்டு அவளே உன்னை படாத படதான் படுத்த போகிறா, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோமேன்னு விட்டுருக்கோம், அவ்வளோதான்.
ஏன் உங்களுக்கு இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க? அம்மா நீங்கள் என்ன வேணா பேசிக்கோங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல இவனுக்கு முடிக்கட்டும், அப்புறம் எனக்கு பார்த்துக்கலாம்.
ஏண்டா உனக்கு என்ன, நாங்கள் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் நான் பேசிகிட்டு இருக்கோம். உனக்கு இப்போதுலேருந்தே பொண்ணு பார்க்க தான் ஆரம்பிக்க போகிறோம். நீ எப்படி இருந்தாலும் 10 பொண்ணுக்கிட்ட வேணாம் வேணான்னு சொல்லுவேன். அப்படிலாம் வேணாம் வேணாம்னு சொல்லி கடைசியாக ஒன்று பார்த்து அதுக்கப்புறம் தானே முடிவு பண்ணணும். இப்போத்துலேருந்தே ஆரம்பித்தா தானே அதுக்கெலாம்.
என்னமோ பண்ணுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கிறேன். எனக்கு இப்போ வேலைக்கு டைம் ஆகுது, நாங்கள் கிளம்பி போகிறோம்.
நீ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணுமே.
ம் வேறு ஏதாச்சும் இருந்தா இப்பயே சொல்லிடுங்க, அப்புறம் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காதீங்க.
அது ஒன்றும் இல்லைடா, ஜோசியர் வேறு இப்படி சொல்லிட்டாரா? அவர் சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து எப்படி இருந்தாலும் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும்ல. அதான் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன், இந்த மாதிரி பையனுக்கு பொண்ணு பார்க்குறோம், ஏதாவது நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவர் ரொம்ப ராசியான ஆளாண்டா. அவர் ஏதாச்சும் சொன்னார்னா இந்த மாதிரிலாம் பொண்ணு பையன் அப்போல்லாம் ஃபோட்டோ காமிச்சார்னா மொதல் பொண்ணு மொதல் பையன்லேயே ஓகே ஆகிடுமா. அதான் அவர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவர் ஒரு ஃபோட்டோ அனுப்பி வச்சுருக்காரு, நீ பார்த்து சொல்லணும்.
இல்லை எனக்கு புரியலை, இப்போதான் பொண்ணு பார்க்க போறோன்னே சொன்னீங்க, அதுக்குள்ளே இது ஒரு பொண்ணோட ஃபோட்டோ திறந்து நிட்டுறீங்க, என்ன கதை? அது எப்படி இந்த மாதிரி பொண்ணு பார்க்குற விஷயத்துல மட்டும் நீங்களாம் அப்படியே 4G 5Gயோட ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களே, என்ன விஷயம்?
டேய் நீ ஒன்றும் இப்போவேலாம் சொல்ல வேணாண்டா, நீ ஆஃபீஸ்க்கு போ, நாங்கள் அப்புறமா பொறுமையாகவே ஃபோட்டோ அனுப்புகிறோம். நீ பொறுமையாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே பார்த்து பிடிச்சிருக்கா என்னன்னு சொன்னால் போதும். உடனெலாம் பார்க்க மாட்டோம். பொண்ணு வீட்டில் பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லி வைப்போம், இல்லைன்னா வேணாம், நம்ம வேறு பொண்ணு பார்ப்போம்.
எப்பா எவ்வளோ பெரிய மனசு உங்களுக்கு. உடனே சொல்ல வேணா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள சொன்னா போதுமா?
அப்புறம் என்னடா, ஒன்று ரெண்டு இல்லை, மொத்தம் 6 பசங்க. ஒருத்தனும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டேங்கிறீங்க, கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. சரி, நீங்களாவாச்சும் லவ் பண்ணி ஏதாவது பண்ணுவீங்கன்னா ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. நாங்களே எத்தனை நாள் தான் இங்கே சமைக்கிறது, வேலையெல்லாம் பார்க்குறது. எங்களுக்கும் துணைக்கு ஒரு பொண்ணு வேணுமில்ல. ஒரு மருமகன் ஒருத்தி வந்தா நல்லா இருக்கும்ல. ஃபஸ்ட்டு மருமக, அப்புறம் பேரன், அப்புறம் பேத்தி, இப்படியே போனால் தான் லைஃப் ஜாலியாக இருக்கும்.
ஏம்மா தெரியாம தான் கேட்குறேன், நீங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா? ஏன் காலங்காத்தாலே ஆளுக்கு ஆளுக்கு என்னை வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க?
டேய், ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுதுதான் சொன்னேன். நீ கிளம்பி போ. நாங்கள் சொல்ல வேண்டியதாக சொல்லியாச்சு. நீ கிளம்பி போ. உனக்கு ஃபோட்டோ அப்புறமா வரும், பார்த்து சொல்லு.
ஏய் ஏய் சொல்லு, நான் எப்படி இருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸில்? ஆத்தா ஸ்ரீதேவி நல்லாதாம்மா இருக்க. 100வது தடவை கேட்குற, எத்தனை வாட்டி தான் இன்னும் கேட்ப? நல்லா இருக்க, நல்லா இருக்கே, நல்லா இருக்கே, போ. ஏய் என்ன இப்படி சொல்லிட்ட? நான் எத்தனை வாட்டி வேணாலும் கேட்பேன், நீ சொல்லி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் கவின் கூட வெளியே போக போகிறேன். ஐயோ ஜாலியாக இருக்குது. அப்போது கொஞ்சமாவது பார்க்க அழகாக இருக்கணும்ல. அப்போ நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? உங்ககிட்ட தானே கேட்பேன், நீங்கள் தான் சொல்லணும். ஐயோ அவன் கூட வெளியே போகிறேன், ஜாலியாக இருக்குது. இங்கே பார், அவன் கூட வெளியே போகிறதெல்லாம் இருக்கட்டும், போனோமா நைட்டுக்குள்ளே திருப்பி வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அவன் கூட வெளியே போயிருக்கோன்ட்டு சந்தோஷத்தில் அப்படியே வெளியே சுற்றிட்டு எங்களை மறந்துடக்கூடாது. நீ நைட்டு வந்தால் தான் எங்களால் வெளியே வந்து ஜொலிக்க முடியும். மரியாதையாக நைட்டுக்குள்ளே வந்து சேர வழியை பார். ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும், நானே வந்துடுவேன். நானே கொஞ்சம் அவன் கூட வெளியே போகிறேன்னு சந்தோஷத்தில் இருக்கேன், அதை கெடுக்காத சரியா? வருவேன்.
டேய் டேய் கொஞ்சம் இருடா. டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்கு கத்திக்கிட்டே இருக்க? நானே அவ கூட வெளியே போறேன்ற ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்கேன், எதுக்குடா கத்திக்கிட்டே இருக்க? அடேய் அந்த பொண்ணை பாருடா, எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போதுடா. ஒரு மரியாதைக்காவது என்கிட்ட சொல்லிட்டு போடா. போயிட்டு வரேன், செய்யறேன், வரேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போடா. மதிக்கவே மாட்டேங்கிற.
ஏன்டா அவ நட்சத்திரம், இப்போ அவன் போயிட்டான்னா நைட் ஆகுதுங்களா வெளியே வரணும், அதனால சொல்லிட்டு இருக்கா நைட்டுக்குள்ளே வந்துடுவேன் பார்த்துக்கோங்கன்ட்டு. உனக்கு என்னடா இங்கே தானே உலாத்திட்டு இருக்க போற, வேற எதுவும் வேலை இருக்கா? இல்லை இல்லை போடா.
ரொம்ப இன்சல்ட் பண்றடா என்ன. இங்கேயே உலாத்திக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு ஓவர் அசிங்கப்படுத்தாத. ஒரு மரியாதைக்காக சொல்லிட்டு போடா.
சரிடா போயிட்டு வரேன் போ. நானே அவகிட்ட போனால் ஒரு வார்த்தையும் வர மாட்டேங்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், போடா. ம் கிளம்பலாமா?
ஆ ஆ ம் போகலாம்.
யாரடி உன் தோளிலே கண் போகுதே தாவதேரிலே, மண் பாண்டிடும் கோடி பேரிலே ரெண்டு மாயமே. இன்றே கைகள் கோர்க்குதே, காற்றோடுதான் போக பார்க்குதே.
சொல்லாமலே வாழையே காதலாக்குது.
எப்படி போகிறாங்க பாரு, எப்போ பார்த்தாலும் இதே வேலை உங்களுக்கு.
அவங்க போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு மேன் இங்கே வந்து நிற்கிற? தள்ளி நில்லு.
என்ன மினி, நம்மளாம் ஒன்றுக்குள்ள ஒன்று.
இந்த ஒன்றுக்குள்ள ஒன்று மண்ணுக்குள்ள மண்ணு இந்த கதையெல்லாம் வேணாம். மரியாதையாக தள்ளிப்போ, போடா. ம், ஒழுங்கு மரியாதை இந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு.
ம், எல்லாருக்கும் ஒரு நேரம் வர மாதிரி எனக்கும் ஒரு நேரம் வரும்டி, அப்போ பார்த்துக்கிறேன்.
ம், அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ கிளம்பு.
டேய் போதும் போதும், அவனை கலாய்ச்சது. அப்படியே வேலையை பண்ணாம விட்டுறாதீங்க.
இங்கே நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கேன், இப்போ உங்களுக்கு உங்கள் வேலை தான் முக்கியமா?
ஏண்டா இப்போ நீ வேலை செய்யாம இருந்தா உன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போயிருமா என்ன?
உங்களெல்லாம் சொல்லி என்ன பண்ணுறது? எல்லாம் இந்த மஞ்ச மண்டையால் எந்த நேரத்தில் நேற்று வாயை வச்சான்னு தெரியல, இன்றைக்கே ஃபோனு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் சிவா.
ம், சொல்லுங்கள் சார். நான் தான்.
டேய் ஏன்டா இப்படி பண்ற? தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்துட்டு வந்து நிக்கிற. கொடுத்த கேஸை மட்டும் பாருடா. வேணான்னு சொல்லி ஒதுக்கிக்கிற கேஸ்லாம் நீ எதுக்குடா போய் பார்த்து சால்வ் பண்றன்ற பேர்ல என் உயிர் எடுத்துட்டு இருக்க? மேல இருக்கவன் என்ன போட்டு மிதிக்கிறான்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். கொடுத்த கேஸெல்லாம் நீங்கள் பாருங்கள். வேணான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறீங்கல்ல, அந்த கேஸெல்லாம் நான் பார்ப்பேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கி வைக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஏன்டா இப்படி பண்ற?
சார், உங்களாலேயே முடிக்க முடியலன்னு சொல்லி தான் அதை ஒதுக்கி வைக்கிறீங்க. அதை நான் முடிக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது?
டேய் இருமை, அதுல ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் அதை ஒதுக்கியே வைக்கிறோம். நீ போய் பிரச்சனையை தான் இழுத்துட்டு வர.
சரி சார், சரி சார், இனிமேல்ட்டு கொஞ்சம் பிரச்சனையை கம்மி பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஏதோ ரெண்டு பொண்ணுங்க வேலைக்கு வராங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்துருவாங்க. அதுக்குள்ளே நாங்கள் கீழே போயிட்டு ஒரு பிரேக் எடுத்துகிட்டு வந்துடுறோம் சார்.
அதுதான் இன்னைக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தேன்டா. வர ரெண்டு பொண்ணுங்களும் இந்த மாதிரி பைத்தியமா இருக்கக்கூடாது, அதுங்களாச்சும் கொஞ்சம் நல்ல பொண்ணுங்களா இருக்கணும்னு வேண்டிட்டு வந்தேன்டா.
வர பொண்ணுங்க லூஸாக இருக்குதுங்களோ டைட்டாக இருக்குதுங்களோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் எல்லாம் இந்த ரூமில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க சரியா? நான் கீழே பிரேக் போயிட்டு வந்துடுறோம்.
சரிதான், நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
சரி சரி, புலம்புனதெல்லாம் போதும், வாங்க போயிட்டு ஒரு ரோஸ் மில்க் குடிச்சிட்டு வரலாம்.
ஆ, இதோ வரேன்.
நான் இங்கேருந்து போய்க்கிறேன், நீ அப்படியே கிளம்பு.
ஏய், அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டேனடி, பக்கத்தில் தானே, விட்டுட்டே போயிடுறேன்.
டேய் எருமை, உனக்கே ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. பக்கத்தில் தானே இருக்குது, இதோ பார்க்குற தூரத்தில் தான் இருக்குது, நடந்தே போயிடுவேன். நீ கிளம்பு, உனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அதான் சொல்கிறேன், அந்த பார்க்குற தூரத்தில் தானே இருக்கு, விட்டுட்டு போயிடுறேன்டி. என்ன ஒரு மணி நேரம் ஆக போதா?
நான் உன்னை கிளம்புன்னு சொன்னேன், காது கேட்குதா?
கிளம்புறேன்.
அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உருன்னே இருக்காத, சரியா? கொஞ்சமாவது நார்மலாக மனுஷன் மாதிரி நடந்துக்கோ. அப்படியே பிசாசு மாதிரி அங்கே போய் கத்திக்கிட்டு இருக்காத எல்லாருக்கிட்டையும்.
ஆமாம், எனக்கு ஆசை இல்லை எல்லார்கிட்டையும் கத்தணுன்ட்டு. என்னை கத்த வைக்கிறாங்க, நான் கத்துறேன், அவ்வளோதான்.
மற்றவங்கள பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, நான் உன்னை தான் மாற சொல்கிறேன், அவங்கள இல்லை, சரியா? பெரியம்மாலாம் உன்னை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் பண்ணாத.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். காலையிலேயே லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிடாத. உன் லெக்சர் வேலை இன்னியோட முடிஞ்சிருச்சு. இன்னிலேருந்து நீ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண போகிற. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ. இந்த லெக்சரிங் பண்ணுறதெல்லாம் விட்டுரு.
போய் தொலை, உன்னால தானே இன்றைக்கி நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். ஜாலியாக இருந்தேன் லெக்சர் வேலையை பார்த்துட்டு, தேவையில்லாமல் உன் கூட வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு பாரு, ஐயோ கடுப்பாக இருக்குது.